நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சியக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தோட்டத்தில் இருக்கிற மல்லி வெரைட்டிஸில் ரொம்ப ஸ்பெஷல் நித்திய மல்லி, ரொம்ப ரொம்ப வாசனை தரக்கூடிய இந்த பூ வந்துட்டு நல்லா நம்ம தோட்டத்துலேயும் நிறைய பூத்து குலுங்கி சூப்பராக பூக்கிறதுக்கு நான் ஒரு ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப எக்ஸலண்ட்டான ஃபர்டிலைசர் தான். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மொட்டுக்கள் இந்த மாதிரியும் நீங்களும் பறிக்கலாம் அந்த அளவுக்கு. அதுவும் இந்த ஆடி மாதம் டைம்லலாம் வந்துட்டு மல்லியிலேருந்து நிறைய பூக்கள் வர ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து செப்டம்பர் அக்டோபர்லலாம் அப்படியே மல்லி சீசன் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஃபர்டிலைசர் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி தான். கஞ்சி தண்ணி வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஃபுல்லாக சேகரித்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நான் எடுத்துருக்கிற ரெண்டாவது பொருள் வந்துட்டு வாழைப்பழ தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைப்பழ தோலையும் முட்டை இருக்குது இல்லைங்களா, முட்டை வந்துட்டு ஆம்லேட் போட்ட முட்டை, அதாவது பச்சை முட்டை தோலையும் எடுத்து ஒரு அந்த கஞ்சி தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு ஒரு துணியில் 2 டீஸ்பூன் டீ தூள், யூஸ் பண்ண டீ தூளாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷான டீ தூளாக இருந்தாலும் சரி, 2 டீஸ்பூன் டீ தூள், 2 டீஸ்பூன் காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு துணியில் நல்லா இறுக்கி கட்டிக்கோங்க. சரிங்களா? கட்டிட்டு இதை வந்துட்டு அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் இறக்கிட்டு ஒரு 2லேருந்து 3 நாள் விட்டுருங்க நிழல் பாங்க நேரத்தில். அந்த வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு, ஏன்னா ஃபோன் வந்து அந்த டைமில் தண்ணியில் விழுந்துருச்சு, அதனால தான் கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணி போட்டதில் கிளாரிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்காக தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. சர்வீஸ் கொடுத்துருக்கேன், கொடுத்த உடனே 2 நாளில் தந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஒரு 2 டேஸ் விட்டுட்ட பிறகு இந்த ஃபர்டிலைசரை நல்லா, இப்போ நீங்கள் 1 லிட்டர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா 5 மடங்கு தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி நித்திய மல்லிக்கு கொடுத்துட்டு வாங்க. உண்மையிலேயே செம்ம ரிசல்ட்டு கொடுக்குங்க. ஃபஸ்ட்டு இதில் நம்ம சேர்த்துருக்கிறது கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த கஞ்சி தண்ணி வந்துட்டு பயங்கர ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்குது. வேர் வளர்ச்சியை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கும் உதவி செய்யும். அதே மாதிரி இந்த கஞ்சி தண்ணியில் வந்துட்டு நைட்ரஜன் சத்தும் நிறைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா காஃபி தூள் ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி தூளில் வந்துட்டு பொட்டாசியம் கண்டென்ட் நிறைய இருக்குது. ஸோ பூக்காத நித்திய மல்லி செடியில் கூட நிறைய பூக்கள் வைக்கிறதுக்கு இந்த காஃபி தூள் வந்து யூஸ் ஆகும். அடுத்தது காஃபி தூளை வந்துட்டு ரொம்ப பிடிச்ச மண்புழு உரத்துக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு வந்து காஃபி தூளும் கூட. அடுத்தது டீ தூள் ஆட் பண்ணியிருக்கோம். டீ தூளில் வந்துட்டு நிறைய நைட்ரஜன் சத்து இருக்கனால புதிய துளிர்கள் வந்துட்டு நிறைய வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது வாழைப்பழத்தோல். வாழைப்பழத்தோல்லையும் அதிகப்படியான பொட்டாசியம் இருக்குது. முட்டை ஓடில் அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு எளிமையான ஃபர்டிலைசர் தான், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசர் நல்லா ஈவினிங் டைமில் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து விடுங்க. அப்புறம் ரிசல்ட்டை நீங்களே பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.